என் அன்பு சொந்தங்களே, நான் உங்கள் மீரான். இது உங்களின் அபிமான Terrace Cooking channel. இன்றைக்கி நம்ம ஆப்பம் ரொம்ப சுவையான ரொம்ப எளிமையான முறையில் ஆப்பம் கரெக்டான பக்குவத்தில் முறையான எப்படி செஞ்சால் நல்லா சைடில் கிறிஸ்பியாக வரணும், நடுவில் நல்லா பஞ்சு போல் வரணும். அது மாதிரி ஒரு ஆப்பம் நம்ம சாதாரண முறையில் இருக்கிற நம்ம ரேஷன் ஒரு பச்சரிசியை வச்சு செய்ய போகிறோம். அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைங்கிறத பார்க்கலாம் வாங்க. நம்ம ரேஷன் பச்சரிசி எந்த ஆளாக்கில் நீங்கள் எடுக்கிறீங்களோ அதே ஆளாக்கில் நீங்கள் எடுத்துக்கங்க. இது ஒரு அரை கிலோவுக்கும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அரை கிலோ அரிசி திட்டத்துக்கு போடுறோம். அரை கிலோவுக்கு கொஞ்சம் கம்மி இருக்கும். அல்லது ஒரு இந்த ஆளாக்கு தான் எடை, அவ்வளோதான் கணக்கு வரும். ரேஷன் பச்சரிசி இதை நல்லா ஊற வச்சு ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் ஊற வச்சு இதை நல்லா அலசி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இது ஒரு ஒரு அரை முடி தேங்காய். நம்ம பின்னாடி இந்த தோல் வரும்ல கருப்பு கருப்பாக, அதை நம்ம சீச்சு எடுத்துட்டோம். ஆப்பத்தில் போடும்போது கருப்பு கருப்பாக தெரியும். அதுக்காக பின்னாடி உள்ள தோலை சீச்சு எடுத்துட்டோம். இதில் ஒரு கப்பு ஜவ்வரிசி அதே மாதிரி ஊற வச்சு வச்சுருக்கோம். அதையும் ஒரு கப்பு, இந்த சின்ன அளவு தான், அந்த அரை கிலோவுக்கு நான் சொல்கிற அளவு. அரை முடி தேங்காய், இந்த கப்பில் ஜவ்வரிசி, மாவு ஜவ்வரிசி, அது இந்த ஒரு கப்பு. ஒரு கால் கப்பு அவல், அதையும் ஊற வச்சு வச்சுருக்கோம். பழைய சாதம் நல்லா கொஞ்சம் மசிச்சு வச்சுருக்கோம். அதுவும் ஒரு ரெண்டு ஒரு கைப்பிடி இருக்கும். அது ஒரு கைப்பிடிக்கு அதையும் நம்ம மசிச்சு வச்சுருக்கோம். ஒரு சின்ன ஸ்பூன், அரை ஸ்பூன் வெந்தயம், அரை கிலோ அரிசிக்கு ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம். இதை இதுக்கு தேவையான பொருட்கள். இப்போ நம்ம என்ன பண்ணணும்டா, ஃபஸ்ட்டு ஆப்பத்துக்கு அரிசியை நல்லா களைஞ்சு அதை நம்ம ஊற போட்டு ஒரு மூணு நாலு மணி நேரம் ஊறணும். நல்லா ஊற விட்டுருங்க. காலையில் ஊற போட்டு வச்சுருங்க. அதிலே கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்குங்க. அதிலே கொஞ்சம் ஜவ்வரிசியும் சேர்த்து ஊற போட்டுக்குங்க. அதிலே பழைய சாதம் கொஞ்சம் அவல், நான் காட்டின அளவு பிரகாரம் ஒரு ஒரு கப்பு ஒரு ஒரு கப்பு அதையும் சேர்த்து ஊற போட்டு வச்சுருங்க. ஊறி ஒரு நாலு அஞ்சு மணி நேரத்துக்கு அப்புறமா அதை எடுத்து ஆட்டி நைட்டு அது தேங்காய் எல்லாத்தையும் மொத்தமாக ஆட்டி வச்சுட்டு நைட்டு எடுத்து நம்ம தனியாக கரைச்சி புளிக்க வச்சிடணும். நைட்டு புளிச்சா காலையில் நம்ம ஆப்பம் சுடலாம். அப்போ நம்ம ஆப்பம் சுடும்போது, ஆப்பத்துக்கு மாவு கரைக்கும் போது, அப்போ நான் அந்த நேரத்தில் சொல்கிறேன், கொஞ்சோண்டு ஆப்ப சோடா போட்டு விருப்பப்படுறவங்க போடலாம். உப்பும் ஆப்ப சோடாவும் சேர்த்து கரைச்சிட்டு நீங்கள் தண்ணியாக வச்சு நான் சுடும்போது சொல்லித்தரேன், அதே பிரகாரம் சுட்டிங்கன்னா ஆப்பம் மிக பிரமாதமாக நல்லா ஓரத்தில் கிறிஸ்பியாகவும் நடுவில் நல்லா ஸ்பாஞ்சு மாதிரி வரும், நல்லாயிருக்கும். அது மாதிரி நம்ம செய்வோம். செய்யும்போது விளக்கங்களை சொல்லித்தரேன். அரை கிலோ அரிசியில் பச்சரிசியை நாலு அஞ்சு மணி நேரம் ஊற வச்சா, ஊற வைக்கும்போதே அதில் ஒரு அரை கப்பு ஜவ்வரிசி, ஒரு கால் கப்பு அவல், ஒரு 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 கப்பு சாப்பாடு, ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம், இதெல்லாம் நம்ம போட்டு நல்லா மை போல் அரைச்சி வச்சுட்டோம். நைட்டு எதுவுமே போடலை, அப்படியே வச்சோம். காலையில் இப்போ பாருங்கள், மாவு அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. காலையில் இந்த மாவு நல்லா பதமாக அரைச்சி அரைச்சாச்சு. இப்போ இதில் ஒரு பிஞ்சு பாருங்கள், இந்த ஒரு பிஞ்சு ஆப்ப சோடா தேவைப்படுறவங்க போடுங்க, தேவைப்படாதவங்க விட்டுருங்க. ஆப்ப சோடா ஒரு பிஞ்சு இதில் போட்டுக்கிடுவோம். ஒரு ஒரு ஸ்பூன் சர்க்கரை, ஒரு ஸ்பூனு இல்லை ஒரு முக்கால் ஸ்பூன் போடுங்க. நல்லா ப்ரௌன் கலரில் நல்லா அழகாக நல்லா முருகி வரும். இப்போ இது எல்லாத்தையும் ஊற்றி தேவையான பக்குவத்துக்கு நம்ம தண்ணி ஊற்றி, தண்ணியுடைய பதம் இந்த பாருங்கள், இந்த மாதிரி கரைச்சி வச்சுருக்கோம். இந்த பாருங்கள், இந்த மாதிரி தண்ணியாக இருக்கணும். நல்லா ரொம்ப தோசை பதம் இருக்கக்கூடாது, இட்லி மாவு பதம் இருக்கக்கூடாது. ஆப்பத்துக்கு தண்ணியாக இருக்குது. ஏன்னா நம்ம ஆப்ப சட்டியில் ஊற்றி அப்படியே நம்ம சுற்றும் போது சொலண்டு வரணும். அதே மாதிரி ஆப்ப சட்டி பழகுன சட்டி வச்சுக்கோங்க, அல்லது நான்ஸ்டிக் வச்சுக்கோங்க. அந்த நான்ஸ்டிக் வச்சா கூட இந்த மாதிரி ஒரு துணியில் இப்படி சுருட்டியாக ஒரு துணி செஞ்சு வச்சுக்கோங்க. அதில் எண்ணெயை தொட்டு இப்படி எண்ணெயை தொட்டு நல்லா உள்ளே அப்படியே தடவிக்கிறணும். நல்லா எண்ணெயில் நல்லா தடவிட்டு, பிடிக்கிற சட்டியாக இருந்தால் பயம் இருந்தால் ஒரு வெங்காயத்தை இது மாதிரி நறுக்கி அதையும் இதை நல்லா அப்படியே நல்லா சுற்றி தேய்ச்சி விட்டுங்க. பழகுன சட்டிக்கு இது தேவையில்லை. பழகாத சட்டிக்கு இந்த மாதிரி ஒரு வெங்காயத்தை இந்த மாதிரி நறுக்கி கொஞ்சம் எண்ணெயை தொட்டுட்டு நல்லா தேய்ச்சி விட்டுங்க. அப்படியே நல்லா ஃபுல்லாக அப்படியே தேய்ச்சி விட்டுங்க. அப்போ ஆப்பம் பிடிக்காமல் நல்லா ஈஸியாக வரும். அதுக்காக நல்லா இப்படி சுற்றி தேய்ச்சி விட்டுக்குங்க. இப்போ இந்த ஆப்ப கடாய் சூடாயிடுச்சு. நல்லா மாவை ஒரு வாட்டி இப்படி கலக்கிக்குங்க. பாருங்கள், மாவு ஒரு கரண்டி எடுக்கிறேன், அதில் ஊற்றிட்டு உடனே இந்த கையை எடுத்து நல்லா அப்படி சுற்றி இந்த பாருங்கள், இந்த மூ வச்சுட்டு இதுக்கு தகுந்த மூடி மூடி வச்சுருங்க. ரெண்டு மூணு நிமிஷம் விட்டால் இந்த பாருங்கள் இதாகிடுச்சு. கலங்கினோடனே இந்த பாருங்கள் இப்படி எடுத்து இப்படி ஓரத்தில் இப்படி சுற்றி விட்டுட்டு அப்படி சுற்றி விட்டுட்டு எடுத்திங்கன்னா அழகான ஆப்பம் வந்துடும். எண்ணெயை தொட்டு சும்மா அந்த துணியில் வட்டமாக கட்டி வச்சோம்னா அந்த துணி அதை இப்படி நல்லா ஒரு வாட்டி தேய்ச்சி விட்டுட்டு இந்த வெங்காயம் நறுக்கி வச்சுருங்களா அதையும் ஒரு வாட்டி தேய்ச்சிங்க. ஏன்டா சூடு ஆவி நிறைய இருந்தால் கூட அந்த ஆப்பம் பிடிக்கும். அதுக்காக இந்த வெங்காயம் தடும்போது சூட்டையும் தணிக்கும். இந்த சட்டியுடைய சூடு டெம்பரேச்சரை நார்மலுக்கு கொண்டு வந்து கொடுக்கும். அதுக்கும் அப்படியே அதுதான் ஹோட்டலில் சு தோசை சுடும்போது தண்ணி தெளிப்பாங்க, சடக்குன்னு தண்ணி அடிப்பாங்க. இப்போ நல்லா மாவை கலக்கிட்டு ஒரு கரண்டி அப்படியே சுற்றி விடுங்க.
ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் விட்டால் இந்த பாருங்கள் நல்லா ரெடியாகி வந்துருச்சு. இதை பாருங்கள், இப்படி ஓரத்தை இப்படி லைட்டாக அப்படி எடுத்து விடுங்க. சுற்றி எடுத்து விட்டுட்டு பாருங்கள், நல்லா அந்த ஓட்டை புள்ளி புள்ளி புள்ளியாக நடுவில் நல்லா சாஃப்டான அழகான ஆப்பம் ரெடியாக இருக்குது. நல்லா சுத்தமாக அந்த மாவு மெ மெத்தடு பிரகாரம் அரைச்சிங்கன்னா நல்லா வரும். தண்ணி நீங்கள் சுடும்போது பார்க்கணும், தண்ணி தேவைப்பட்டால் ஊற்றிக்கணும். கொஞ்சம் ஊற்றி தண்ணியை மாவில் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கணும். அப்போ தான் ஓடி வரும், நல்லா சுற்றி வரும். அருமையான முறையில் கேரளா ஆப்பம் நல்லா மேலே கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு இருக்கும், நடுவில் பஞ்சு மாதிரி இருக்கும். அதுக்கு உண்டான முறை பிரகாரம் நான் சொன்ன பிரகாரம் அளவு போட்டு செய்யுங்க. மாவுடைய கன்சிஸ்டன்சி தண்ணியை மட்டும் நீங்கள் பார்த்து பக்குவப்படுத்தி பக்குவமாக பார்த்துக்குங்க. அதே மாதிரி கொஞ்சம் வெங்காயம் எண்ணெயை தேய்ச்சி எடுத்திங்கன்னா ஒவ்வொரு சட்டிக்கும் நல்லா மொறு மொறு மொறுன்னு வரும். அதுக்கு சூட்டபுளானது நல்ல ப்ளைன் குருமா. அந்த குருமாவுடைய வீடியோ நமக்கு வீடியோவில் இருக்குது, நம்ம வரும், அதை நீங்கள் பார்த்துங்க. அது பிரகாரம் குருமாவுக்கும் இதுக்கும் நல்லாயிருக்கும். கொண்டக்கடலை குருமாவுக்கும் நல்லாயிருக்கும். அதேமாதிரி தேங்காய் பால் அதுக்கும் பிரமாதமாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் சொந்த பந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. எங்களை ஆதரிக்கும் வண்ணம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அன்பு மீரான்.